அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு குளிர்காலத்தினுடைய செய்யக்கூடிய இபாதத்தினுடைய நன்மைகள் என்ற தலைப்பில் பேசப்படும். இது ஒரு சுவாரஸ்யமான ஆச்சரியமான ஒரு வீடியோ. அனைவர்களும் கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா பணிகாலத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானா. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வல் ஃபுல்கி அல்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி இலா ஆஹிர் ஆயா. சதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷித்தாஉ ரபியில் மூமின் கால லைலஹு ஃபகாம வகசர நஹாருஹு ஃபசாம அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய இந்த குளிர்கால நன்மைகளை பற்றி சற்று சிந்திக்கலாம் என்று நாம் இந்த சப்ஜெக்டை தலைப்பை எடுத்துள்ளோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நன்மையெல்லாம் அடைந்து எல்லா மக்களும் எல்லா நன்மைகளும் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய எல்லோருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி ரஹமத்தாக்கி நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான கஷ்டங்கள், நோய் நொடிகள், கவலைகள், நஷ்டங்களாக போக்கி பரக்கத்தான வாழ்க்கை தந்து அருள்புரிவானாக. ஆமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள். அஷித்தாஉ ரபியுல் மூமின், மூமின்களுக்கு இது ஒரு வசந்த காலம், பனிக்காலம். இப்போ இருக்கக்கூடிய குளிர்காலம், பனிக்காலம் மூமின்களுக்கு ஒரு வசந்த காலம் என்று சொல்கின்றார்கள். கால லைலுஹு வ காம, அந்த இரவு நீளமானதாக இருக்கும். வ கசர நஹாருஹு, பகலு குறைவானதாக இருக்கும். வசாம, எனவே அந்த பகலிலே நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க. வ கசர நஹாருஹு, பகலு குறைவானதாக இருக்கும். எனவே ஃபசாம, அந்த பகல் நேரங்களில் குறைவான நேரமாக இருப்பதனால அந்த பகலில் நோன்பு வைங்க. காம லைலுஹு, இரவு நீளமாக இருப்பதனால ஃபகாம, அந்த இரவில் நின்று தஹஜ்ஜுத் தொழுவுங்க என்று அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அழகான நன்மையை எடுத்து சொல்லி தந்தாங்க. அதாவது இந்த பனிகாலங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரத்தை, அதாவது பகல் கம்மியானதாகவும் இரவு அதிகமானதாகவும் இருக்கிறது. நோன்பு கோடைக்கால நோன்பு வச்சோம்னு சொன்னால் 14.5 மணி நேரம் அந்த நோன்புடைய நேரமாக இருக்கும். இந்த பனிக்காலத்தில் நோன்பு வச்சோம்னு சொன்னால் 12.5 மணி நேரம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் வித்தியாசம் வருது. அதாவது கோடை காலத்துக்கும் பனிக்காலத்துக்கும் உள்ள காலை நேரம். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனவே அந்த கோடை காலத்தினுடைய காலையில் என்ன செய்யுங்க, குறைவாக இருப்பதனால அந்த பனிக்காலங்களில் காலை நேரம் குறைவாக இருக்குது. 12 12.5 மணி நேரம் தான் காலை நேரம். எனவே அந்த நேரத்தில், குளிரான நேரத்தில் நீங்கள் நோன்புகளை அதிகமாக வச்சு நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். இந்த 13, 14, 15 ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய சுன்னத்தான் நோன்புகள் வைக்கலாம். திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கலாம். குறிப்பாக தாய்மார்களுக்கு மாதவிடாய்களில் கல்லாவான நோன்புகளை வைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு நாளாக இருக்கிறது, சிறந்த ஒரு காலமாக இருக்கிறது. அவங்களுக்கு எந்த தாகமும் இருக்காது, நேரம் குறைந்த நேரம், அந்த கலாவை செய்யக்கூடியதற்கு வசதியாக இருக்கும் இந்த நோன்பு வைப்பதற்கு. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பனிகாலங்களில் காலை குறைவாக இருப்பதனால நீங்கள் நோன்புகளை வைங்க, அதிகமாக நோன்புகளை வைங்க, கலாவா நோன்புகளை வைங்க என்று சொல்லி தந்தாங்க. அது மாதிரி இரவுகளில் இந்த பனி நேரங்களில் இரவு அதிகமாக இருப்பதனால என்ன செய்யுங்க, தஹஜ்ஜத்து நேரத்தை எழுந்துச்சு நீங்கள் எழுந்து நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுது அல்லாஹ்விடத்து உதவி தேடுங்க. ஏன்னா பாங்கு வர்றதே 5:15 தான் பாங்கு வருது, இல்லைன்னு சொன்னால் 4:30க்கே 4:45க்கு சுபு வாங்கு வந்துடும். ஆனால் இது நல்ல ஒரு வசதி, 5:15க்கு தான் பாங்கு ஆரம்பம், 5 மணிக்கு அடித்தாலும் கூட தஹஜ்ஜத் தொழுது விடலாம். எனவே தான் இந்த சித்தாவு ரபீல் மூமின், இந்த பனிகாலம் ஒரு வசந்தமான காலம். ஏன்னு சொன்னால் காலையிலே நோன்பு வைப்பதற்கும் இரவிலே எழுத்து தஹஜ்ஜத் தொழுவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு வசந்த காலமான வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். எனவே ஏராளமான மக்கள் நோன்புகளை கல்லாவை வைக்கக்கூடியவங்க இருப்பாங்க, தாய்மார்கள் எல்லா நோன்புகளை கல்லாவை மீட்டக்கூடியதற்கும் தஹஜ்ஜத்து தொழுது நம்முடைய எல்லா தேவைகளையும் அந்த தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் நேரடியாக நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நேரம், அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் நேரடியான தொடர்புடைய நேரம் தான் தஹஜ்ஜத்து நேரம். நம்ம எல்லாம் அறிவோம் தஹஜ்ஜத்துடைய சிறப்பு. வேறோட வீடியோ தனியாக இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசியிருக்கிறோம். அந்த தொடர்பு கூடிய அந்த தஹஜ்ஜத்துடைய வேலையிலே தொழுது துவா செய்தோம்னு சொன்னால் நல்ல ஒரு சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் அதிகமான அந்த தஹஜ்ஜத் தொழுது துவா செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக.
அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகமான இந்த பனிகாலங்களை கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் அறிந்து செய்யப்படுத்தக்கூடிய மூமின்களாக, முத்தகைங்களாக, ஈமான்தாரிகளாக நம்ம இஸ்லாமிய சமுதாய மக்களை அல்லாஹ் பலனளிக்கக்கூடிய காலகட்டமான ஒரு வேலை, காலகட்டமான ஒரு வசந்தகரமான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதே போன்று அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியிலே வந்து ஒரு மரத்தினுடைய கிளைகளை பிடித்து குலுக்கின்றார்கள். குலுக்கிய பொழுது இலைகள்லாம் உதிர்ந்து விடுகிறது. ஒரு பனி காலத்தில், ஒரு குளிர் காலத்தில், நம்ம இந்த மாதிரி நேரத்தில் மார்கழி மாதத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியிலே வந்து ஒரு கிளையை பிடித்து குலுக்கின்றார்கள். இலையெல்லாம் உதிர்ந்து விழுகின்றன. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்ற, அபூதர்ரே, நான் ஏன் இப்படி செய்தேன்னு நீங்கள் கேட்கவில்லையா என்று கூறிய பொழுது அபூதர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லுங்க, ஏன் இப்படி கிளையை குலுக்கி இலைகளை உதிர்ந்து விடுகின்றன என்று அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, இப்படி தான் குளிர் காலங்களில் ஒருவர் அழகான முறையிலே ஒது செஞ்சு தொழுவார் என்று சொன்னால் இந்த மரத்தில் குளிர்காலங்கள் எப்படி இலைகள் உதிர்ந்து விடுகிறதோ அதே போன்று அந்த அடியாருடைய ஈமான்தாருடைய பாவமெல்லாம் அப்படியே உதிர்ந்து விடுகின்றன, பாவங்களெல்லாம் போக்கி விடுகிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி காட்டினார்கள். அப்படிப்பட்ட அந்த குளிர் காலங்களில் தான் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அழகான முறையிலே சுபு தொழுகை அழகான முறையிலே வந்து அழகான முறையிலே ஒது செஞ்சு தொழுதோம் என்று சொன்னால் அதனுடைய அவ்வளவுக்கு சிரமமான அந்த குளிர் காலத்தில் யாராலும் குளிர் காலத்தில் எழுந்துச்சு வர முடியாது. எல்லா பள்ளிவாசலும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த குளிர் நேரங்களில் ஃபஜ்ர் தொழுகக்கூடிய தொழிலாளிகள் கம்மியாக இருப்பாங்க. எல்லா பள்ளியிலேயும் மற்ற கோடை காலத்தில் வருவதை விட பனி காலத்தில் குறைவாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு எழுந்து வரக்கூடியவங்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசந்தமான காலத்தில் ஈமான்தாரர்களுக்கு தொழுகையாளிகளுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலம், பாவமெல்லாம் அந்த தொழுகையாளிக்கு அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். அதே போன்று அம்மன் ஹையாஹா ஃபகன்னமா ஹையன்னாஸ் ஜமீயா, ஒருவரே நமக்கு அந்த ஹயாத்தை கொடுத்தோம்னு சொன்னால் உலக மக்கள் அனைவரும் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்க்கை கொடுத்ததை போன்று நம்மெல்லாம் பார்க்கிறோம். ஏராளமான இந்த குளிர்காலங்களில் பஸ் ஸ்டாண்டுகளிலே, சத்திர சாவடிகளிலே, வீதி ஓரங்களிலே, தெரு ஓரங்களிலே, குடிசைகளிலே ஏராளமான மக்கள், ஏழை எளியோர்கள், மிஸ்கீன்கள் இந்த பனி நேரத்தில் குளிர் நேரத்தில் தாங்க முடியாமல் துப்புட்டி வச்சு என்ன செய்கிறாங்க, தலையை மூடுனா கால் தெரியும், காலை மூடுனா தலை தெரியும். இப்படி அவங்க குளிரில் நம்மெல்லாம் அழகான முறையிலே உட்கார்ந்து பாதுகாப்பான முறையில் அல்லாஹ் நமக்கு நேம செஞ்சுட்டான். ஆனால் எத்தனையோ மக்கள் பஸ் ஸ்டாண்டில், ஓரங்களில், சாரங்களில் ஏழை எளிய ஒரு வீடு இல்லாதவங்க, குடிசை இல்லை, இந்த பனி நேரங்களில் வயசானவங்க, குழந்தைங்க மிகவும் அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க ஒத்துவதற்கு கூட. அப்போ அந்த நேரத்திலே நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு மனிதரை நீங்கள் வாழ்க்கை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்பெனி, ஒரு கம்பளி போர்வை அல்லது ஒரு சொற்று அவங்களுக்கு வாங்கி கொடுத்து நீங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையை நீங்கள் ஹயாத்தாக்கினு சொன்னால் உலக மக்கள் எல்லோரையும் நீங்கள் வாழ வைச்சதுக்கு சமம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த நன்மையான விஷயங்கள் அதிக அதிகமாக அந்த குளிர்காலங்களை செய்து, அதே போல் இந்த குளிரில் புயல் மூலமாக பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் கஷ்டப்பட்டு வீடு இல்லாமல் உணவு இல்லாமல் சிரமப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் மட்ராஸு, சென்னை மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏர்வாடி போன்ற மழை அதிகமாக பாதிக்கப்பட்ட எல்லாம் அந்த பனியினால் மழையினால் சிக்கல்னால் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் உதவி செஞ்சோம்னு சொன்னால் அவ்வளோ நன்மைகள், அவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நமக்கு இருக்கிறது. எனவே நம்ம நல்லோர்கள், ஈமான்தாரிகள் எல்லோரும் இந்த வீடியோக்களை ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. துவா செய்ய சொன்ன அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் எல்லா பரக்கத்தையும் நலமான வாழ்க்கை இபாதத் செய்யக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. இம்மை மறுமை வெற்றி தந்து நம்முடைய முன்னோர்கள் கபராளிகள் இறந்தோன எல்லா கபராளி கபரை சொர்க்க பூந்தோப்பாக ஆக்கி நம் அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தந்து அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.